சந்தன மரமா சந்தன மரம் சந்தன மரம் நம்ம வளர்த்தனோம்னா போலீஸ் பிடிச்சிட்டு போயிடுவாங்க. சந்தன மரம்னா ரொம்ப ஆபத்தானதுன்னு சொல்லி தான் இன்றைக்கி வரைக்கும் நிறைய விவசாயிகள் நினச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனால் உண்மையான விஷயம் என்னன்னு சொல்லி கேட்டோம் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி நாலுலேயே மத்திய அரசாங்கம் வந்து ஒரு ஜிஓ பாஸ் பண்ணிட்டாங்க. என்னன்னு சொல்லி கேட்டோம்னா, அழிந்து வரும் பணப்பயிர்களான செம்மரம் மற்றும் சந்தன மரத்தை வந்து உங்களோட விவசாய நிலத்துல பணப்பயிராக நீங்கள் வந்து பயிரிடலாம்னு சொல்லி மத்திய அரசாங்கம் சட்டம் கொண்டு வந்துட்டாங்க. ஓகேங்களா? இதை நீங்கள் எப்படி பயன்படுத்திக்கலாம்னு சொல்லி கேட்டீங்க அப்படின்னா, உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய விஏஓட்ட போய் நீங்கள் சந்தன மரம் வாங்கி வச்சுட்டு அவரை நேரில் கூட்டிகிட்டு வந்து காமிச்சு இத்தனை மரக்கன்று நான் நட்டு வச்சிருக்கிறேன்னு சொல்லிட்டு உங்களுடைய பட்டா, உங்களுடைய சர்வே நம்பரு, ஓகேங்களா, இதெல்லாம் நீங்கள் கொண்டு போய் கொடுத்தீங்கன்னா அவர் வந்து பதிவு பண்ணிக்குவார். அடி பதிவு பண்ணிவிட்டு உங்களுக்கு ஒரு அடங்கல் மாதிரி ஒரு விஷயம் கொடுத்துருவாரு. அதை நீங்கள் கொண்டு வந்து வச்சுட்டு ஒரு இருபது வருஷம் நல்லா வளர்த்துறீங்க அப்படின்னா அது ஒரு நல்ல வேல்யூவேஷன் போகும். அதுக்கப்புறமேட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்னொரு அஞ்சு வருஷம் சேர்த்து விட்டிங்கன்னா இருபத்தஞ்சி வருஷம் வளர்த்துனீங்க அப்படின்னா உங்களை மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு பணக்காரர் யாருமே இல்லை உங்கள் பகுதியில் நீங்கள் வச்ச சந்தன மரம் ஃபீல்டில். என்னன்னு சொல்லி கேட்டோம்னா, கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா நாலு விதமான கிரேட் இருக்குது. ஏ கிரேடு சந்தன மரம் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு கோடி, ஒரு டன்னு ஒரு கோடிக்கு போகுது. பி கிரேடு ஐம்பது லட்சத்துக்கு போகுது. சி கிரேடு வந்து முப்பது லட்சத்துக்கு போகுது. டி கிரேடு மரம் வந்து ஒரு டன்னு பதினஞ்சு டு இருபது லட்சம் போகுது. நீங்கள் கேட்கலாம், சபரி நான் வாங்கும்போதே ஏ கிரேடு மரம் வாங்கி வச்சுக்கிறேன், எனக்கு தான் ஒரு கோடி வருமேன்ட்டு. அது வந்து நாம் முடிவு பண்ணுறதில்ல. அந்த மரம் வந்து சந்தன மரம் வந்து ஒரே விதம் தான். அது வளர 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 அதோடைய பக்குவம், அதோடைய பண்பு, அதோடைய தரத்தை பொறுத்து தான் நாலு விதமாக பிரிக்கிறாங்க. ஓகே சபரி, நான் இருபத்தஞ்சி வருஷம் வளர்த்துட்டேன், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வச்சுட்டு ரெண்டாயிரத்தி ஐம்பதுல மரம் நல்லா வளர்ந்துருச்சு. இப்போ அதை நான் எப்படி கொண்டு போய் விற்கிறது, யார்கிட்ட விற்கிறதுன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அதுவும் நம்ம அரசாங்கமே எடுத்துக்குது. நீங்கள் இருபத்தஞ்சி வருஷம் முன்னாடி மரம் விற்கும்போது வாங்கினீங்க இல்லைங்களா, ஒரு பதிவு மாதிரி, அந்த பதிவு எடுத்துகிட்டு போய் அப்போ இருக்கிற விஏஓட்ட நீங்கள் கொண்டு போய் கொடுத்தீங்க அப்படின்னா போகும்போது நீங்கள் அடங்கல் கொண்டு போய் கொடுக்கணும். ஓகேங்களா? எல்லாமே புள்ளி விவரத்தோட அந்த அடங்கலை பார்த்துட்டு அவர் ஒரு லெட்டர் கொடுப்பாரு. அந்த லெட்டரை எடுத்துகிட்டு போய் நீங்கள் நம்ம ஊரில் இருக்கக்கூடிய உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய வனத்துறையிட்ட கொண்டு போய் அந்த வா அந்த லெட்டரை கொடுத்தீங்கன்னா அவங்க வந்து நேரில் ஒரு நாள் விசிட் பண்ணுவாங்க. விசிட் பண்ணி பார்த்துட்டு அந்த மரத்தை ட்ரில் பண்ணி பார்ப்பாங்க. ட்ரில் பண்ணி பார்த்துட்டு இந்த மரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா மரத்தையும் பார்ப்பாங்க ட்ரில் பண்ணி. இந்த மரம் வந்து ஏ கிரேடு மரம், இந்த மரம் பி கிரேடு, இந்த மரம் சி கிரேடுன்னு அதெல்லாம் பார்த்துட்டு தரம் பிரித்து இதோடைய வேல்யூவேஷன் இவ்வளோன்னு சொல்லிட்டு நம்மள்கிட்ட தகவல் சொல்லுவாங்க. இத்தனை கோடிக்கு போகுது, இத்தனை லட்சத்துக்கு போகுதுன்ட்டு. நாம் அதை அவங்கக்கிட்ட கே தகவல் கேட்டு போயிட்டோம், சொல்லிட்டோம், ஓகே சொல்லிட்டோம் அப்படின்னா அவங்க போயிட்டு இன்னொரு நாள் வெட்டுறதுக்கு வருவாங்க. வெட்ட வரும்போது என்ன பண்ணுவாங்கன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அன்றைக்கி அவங்க வெட்ட வரும்போது ஒரு நாலு கோடி ரூபாய்க்கு அவங்க வேல்யூவேஷன் கொடுக்குறாங்கன்னு வைங்க. அந்த நாலு கோடி ரூபா வேல்யூவேஷன்லாம் மரம் வெட்டும் போது கிட்டத்தட்ட நாற்பது பர்சன்ட் காசு உங்ககிட்ட முன்னாடியே கொடுத்துருவாங்க. ஓகேங்களா? நாற்பது பர்சன்ட் காசு அப்படிங்கிறது உங்களுக்கு முன்னாடியே வந்துடும். அதாவது கிட்டத்தட்ட ஒரு கோடி அறுபது லட்ச ரூபா உங்கள் கையில் கொடுத்துருவாங்க. ஒரு உதாரணத்துக்கு நாற்பது பர்சன்டோடைய காசு எவ்வளவோ அதை கொடுத்துருவாங்க. ஓகேங்களா? அதை கொடுத்துட்டு மரத்தை எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அந்த மரத்தை என்னைக்கு ஏலம் விட்றாங்க, அன்னைக்கு வெட்டுறாங்க அப்படிங்களோ அன்னைக்கு வந்து வெட்டி எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அந்த மரத்தை என்னைக்கு ஏலம் விட்றாங்களோ அன்னைக்கு வந்து மீதி காசு எல்லாமே அந்த நாற்பது பர்சன்ட் கொடுத்தது போக மீதி இருக்கிற அறுபது பர்சன்டில் வரிகள் பிடித்தம் போக மீதி எவ்வளோ போகணுமோ அதை உங்ககிட்ட கொடுத்துருவாங்க. நீங்கள் யார்கிட்டையும் போய் அலைய தேவையில்ல. எந்த ஏமாற்றுக்காரங்களையும் நம்பி போய் நீங்கள் ஏமாற வேண்டியதில்லை. அரசாங்கத்துக்கிட்டே நீங்கள் பதிவு பண்ணிட்டீங்கன்னா அரசாங்கமே எடுத்துக்கோங்க. சரிங்களா? இன்றைக்கி காலகட்டங்களில் நீங்கள் தென்னங்கன்று வச்சாலும் சரி, இல்லை எந்த பயிர் பண்ணாலும் சரி, இருபத்தஞ்சி வருஷத்தில் அதில் ஒரு கோடி ரூபா எடுக்க முடியுமான்னு சொல்லி கேட்டிங்கன்னா அதுக்கான பதில் அப்படிங்கிறது உங்ககிட்டையும் கிடையாது, என்கிட்டையும் கிடையாது. ஆனால் நீங்கள் செம்மரம் சந்தன மரம் வச்சு வளர்த்துறீங்க அப்படின்னா அதுக்கு நல்ல வேல்யூவேஷன் இருக்குது. நம்ம அரசாங்கமே எடுத்துக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. அது மட்டும் இல்லைங்க, கிட்டத்தட்ட இந்தியாவில் எத்தனையோ மாநிலங்கள் இருக்குது. அதில் நாலு மாநிலங்கள் தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா, கேரளா, இந்த நாலு பகுதியில் மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா ரெட் சாண்டில்னு சொல்லக்கூடிய செம்மரம் அப்படிங்கிறது வளரக்கூடிய தன்மை இருக்குது. சரி சபரி, என் ஊரில் வந்து செம்மரம் நான் வளர்த்தணும்னு ஆசைப்பட்றேன், நான் வந்து ராம்நாட்டில் இருக்கிறேன், நான் வந்து கன்னியாகுமரியில் இருக்கிறேன், நான் வந்து தேனியில் இருக்கிறேன், நான் விழுப்புரத்தில் இருக்கிறேன், நான் சேலத்தில் இருக்கிறேன், வளர்த்த முடியுமான்னு சொல்லி கேட்டிங்கன்னா நான் சேலம் தான். ஓகேங்களா? எந்தெந்த ஊரில் எந்தெந்த மண் வளத்துக்கு எங்கெங்கெல்லாம் வேப்ப மரம் வளருதோ அங்கெல்லாம் நம்ம வந்து சந்தன மரம் அப்படிங்கிறத வளர்த்தலாம்னு சொல்லி தெரிஞ்சுக்கோங்க. வேப்ப மரம் வளரக்கூடிய எல்லா நிலத்துலையும் சந்தன மரம் வளரும், தெரிஞ்சுக்கோங்க. வளர்த்துங்க, எல்லோரும் நல்லா இருங்க, நாலு பேர் உதவி பண்ணுங்கள், நல்லா இருங்க.